நிலா கடைக்கு வராங்க. வரும்போது அப்படியே பார்க்குறாங்க. பார்த்தா கோமல் மாதிரி இருக்கு. அப்படியே ஓடி போகிறாங்க. போயிட்டு கையை பிடிக்கிறாங்க. அப்படியே திரும்பி பார்க்குறாங்க. இங்கே பாருங்க, எதுக்காக நீங்கள் அன்னைக்கு ஓடுனீங்க? நடந்த எல்லாத்தையுமே என்கிட்ட உண்மையை சொல்லுங்கள், இல்லை உங்களை விட மாட்டேன் அப்படின்னு நிலா கேட்குறாங்க. என் கையை எதுக்காக பிடிக்கிற அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், பல்லவன் உங்கள் பையன் தானே அப்படின்னு சொல்கிறாங்க. என் பையனா? இங்கே பாருங்க, அவன் வந்து என்னோட பையன்தான். நான் என்னோட பையனை அவர்கிட்ட விட்டு வளர்க்க சொன்னால் அவருக்கு கோவம் தான் வரும் அப்படின்னு கோமல் சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே நிலா ஷாக் ஆகுறாங்க. என்னது உங்கள் பையனா? அப்போ உங்கள் ரெண்டு பேருக்கும் பிறக்கலையா அப்படின்னு கேட்குறாங்க நிலா. அதை கேட்டோன்னே போய் அவர்கிட்டயே கேளுமா, உன்னோட மாமனார் இருக்குல்ல அவர்கிட்டயே போய் உண்மையை கேளு போ அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கேருந்து கோமல் போகிறாங்க. நிலா யோசிச்சுட்டே வராங்க, என்ன காரணமாக இருக்கும்? சரி நாம போயிட்டு மாமா கிட்ட பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு கேட்குறாங்க. கோயிலில் இருக்காரு அவர். வாசல்லையே கேட்குறாங்க. இங்கே பாருங்க, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், வீட்டில் பேசுறது பத்தாம நீ இங்கே வேற வந்து பேச போறியா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை, பல்லவன் வந்து உங்கள் பையன் இல்லை இல்லை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை கேட்டோன்னே ஏன் எல்லாம் நான் வளர்த்த பசங்க தான், எல்லாம் என் பசங்க தான் அப்படின்னு அவங்க அப்பா சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே நிலா சொல்கிறாங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு பல்லவன் பிறக்கல இல்லை, அது மட்டும் தான் நான் கேட்குறேன் அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. நீ என்னம்மா இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க, அந்த மாதிரிலாம் நீ பேசக்கூடாது சரியா அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாரு. நிலா யோசிக்கிறாங்க, ஒன்றுமே புரியலையே, இவன் இந்த குழந்தை வந்து கோமலோட குழந்தைன்னு சொல்கிறாங்க, ஆனால் இவர் வளர்க்குறாரு, இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து பல்லவன் பிறக்கலை, அப்போ ஒன்றுமே புரியலையே, இது எப்படி கண்டுபிடிக்கிறது, அப்போ பல்லவன் யாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி யோசிச்சுட்டே இருக்காங்க. அங்கே வந்து சோழன் வராரு, வந்து கேட்குறாரு, என்ன இல்லை ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் யோசிச்சுட்டே இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைங்க, ஒரு முக்கியமான விஷயம், ஆனால் உங்ககிட்ட இப்போ என்னால் ஷேர் பண்ண முடியாது, அதுக்கான டைம் வரட்டும், நான் கண்டிப்பாக உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க, உங்களுக்கு தோணும் போது சொல்லுங்கள், இப்போ எழுந்து வாங்க நம்ம சாப்பிட்லாம் வாங்க, அண்ணன் வெயிட் பண்ணிகிட்ருக்காரு அப்படின்னு கூப்பிடுறாரு. எல்லாருமே சேர்ந்து வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க, சாப்பிட்றாங்க எல்லாருமே. ஆனால் நிலா மட்டும் யோசிச்சுட்டே இருக்காங்க, என்ன இவங்க யோசிச்சுட்டே இருக்காங்க அப்படின்னு சோழன் அப்படின்னு நிலாவே பார்க்குறாரு. நிலா வந்து எப்படி பல்லவன் பிரச்சனை அப்படின்னு.